ஃபிரௌன். இன்னைக்கு மிஸ்ர் மிஸ்ர்ன்னு பெருமைப்படுறோமே, நீங்க மிஸ்ருக்கு போய் பாருங்க, பிரமிட் இருக்கும். மிஸ்ர பிரமிட் உலக ஆச்சரியமா இல்லையா? இந்த பிரமிட்டுக்கு முன்னுக்கு போனீங்கன்னா ஃபிரௌன் முகத்தை மலையில செதுக்கி வச்சிருக்கான். அவ்வளவு பெரிய ஆள் அவன், சின்ன ஆள் இல்ல ஃபிரௌன். ஃபிரௌன் ஈஜிப்ட்ல ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தா அவள் எவ்வளவு பெரியவளா இருந்திருப்பாள். நாங்க எங்களோட பொசிஷனுக்கு ஏத்த மாதிரி தானே பொண்ணு தேடுவோம், அப்படித்தானே? இன்னென்ன குவாலிஃபிகேஷன் தான் பொன். ஃபிரௌனுக்கு ஒரு பொன் கிடைக்கிறதா இருந்தா அவன் எப்படி தேர்ந்தெடுப்பான்? கிட்டத்தட்ட நானூறு வருஷம் வாழ்ந்தவன் ஃபிரௌன். எவ்வளவு அழகு, எவ்வளவு அந்தஸ்துள்ள பெண் எடுத்திருப்பான். அந்த பெண்ணுடைய பேர் என்ன தெரியுமா? பெண்ணுடைய ஃபிரௌன மனைவியுடைய பேர் என்ன? ஆசியா. என்ன அதானே ஆசியான்னு வைக்கிற நாங்க பிள்ளைகளுக்கு, ஆசியா பின்து மசாஹிம். ஏன்னா ஃபிரௌண்ட மாமன பேர் மசாஹிம். ஆசியாவை கல்யாணம் முடிச்சாச்சு. இப்ப ஆசியாவை எப்படி வாழ வச்சிருப்பா ஃபிரௌன்? எங்கட பெண்கள் மாதிரியா அவள் எந்த லெவல்ல வாழ்ந்திருப்பாள்? ஆனா அல்லாஹ் ஆசியாவுக்கு எங்களுக்கு நேர்வழியை தந்தவா, நேர்வழியை கொடுத்துட்டான். அல்லாஹ் எதை கொடுத்துட்டான்? நேர்வழியை கொடுத்துட்டான். நேர்வழி தந்தா கவனமா இருக்கும். நேர்வழி கிடைச்சா இப்ப மாப்பிள்ளையா இஸ்லாமா? மாப்பிள்ளையா தெரியுமா ஃபிரௌன்? கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் பிள்ளைகளை கொலை செஞ்சவன். இந்த நெத்திய நெத்தியாவோட மோசமான இவன் பதினையாயிரம் பிள்ளை தான் கொன்றிருக்கான். அவன் முப்பதினாயிரம் பிள்ளைகளை கொன்றுட்டான். இப்படிப்பட்ட ஒருவனுக்கு மனைவி என்ன செய்யறது? இப்ப அவனுக்கு தெரியாம இஸ்லாத்தை பின்பற்றிட்டு இருக்கிறார் ஆசியா. ஃபிரௌனுக்கு எப்படியோ தெரிஞ்சிச்சு. ஃபிரௌனுக்கு தெரிஞ்சா ஏண்ட வைஃப் இஸ்லாத்துக்கு போயிட்டாளா, என்ன செஞ்சிருப்பான் ஃபிரௌன்? ஃபிரௌன் எவ்வளவு கெட்டவன்டா, இந்த ஃபிரௌண்ட பிள்ளைகளுடைய முடிய வாடுற ஒரு பெண் இருந்தா, மாஷிதாண்டு முடியல வாழ்ந்துடுற பெண். ஒரு நாள் முடிய வாரும் பொழுது சீப்பு கீழே விழுந்துட்டு. அப்ப உடனே பிஸ்மில்லான்ட்டு அந்த பெண் என்ன சொல்லிட்டா? என்ன சொல்லிட்டா சொல்லுங்க? பிஸ்மில்லாண்டத்தோட ஃபிரௌண்ட மகள் கேட்டால், ஏண்ட வாப்பானோ கடவுள் இல்லையா, அல்லாஹ்வானோ கடவுள்? அப்ப ஏண்டா பிஸ்மி ஃபிரௌன் தான் சொல்லணும். என்ன சொல்லணும்? பிஸ்மி ஃபிரௌன். இந்த பொம்பளை பிஸ்மில்லாண்டத்தோட ஃபிரௌண்ட மகள் கேட்டால், அப்ப ஏண்ட வாப்பா உண்ட கடவுள் இல்லையா? இல்ல சொன்ன ஏண்ட கடவுள் அல்லாஹ். போய் மகள் சொல்லிட்டா ஃபிரௌன். என்ன செஞ்சிருப்பான் ஃபிரௌன்? அந்த முடிவாடுற பெண், அந்த பிள்ளைகள் அவ்வளோ பேரையும் என்ன தாட்சியில எண்ணெயை கொதிக்க வச்சு கோழி பொறிக்கிற மாதிரி பொறிச்சு எடுத்தான் எல்லாரையும்.
பொறிச்சான், நாலு பேரையும் பொறிச்சான். அப்படி அப்படியே உயிர் போய்த்து எல்லாரும். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஆசியா மனைவிக்கு தெரியும் என்னையும் பொறிப்பான் இவன். நாங்க எப்படி கட்டத்துல வாழ்றோம் சகோதரர்களே, அந்த பெண் எந்த கட்டத்துல வாழ்ந்தான்? இவன் பொறிப்பான்னு தெரியும் ஃபிரௌன். அந்த பெண்ணுக்கு ஒன்றே ஒன்று தெரியும், என்ன தெரியுமா? நான் பொறுமையா இருந்து அல்லாஹ் சொர்க்கம் தருவான். என்ன தருவான்? நாங்க அதான் பேசுறீங்க, வேற ஒன்றும் பேசல. நாங்க முஸ்லீம்களுக்கு சொல்லலுமா, வேற விஷயம் சொல்லல. உங்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டி பொறுத்துட்டு இருக்கீங்க, இஸ்லாத்துல உறுதியா இருங்க, ஒத்துமையா இருங்க, அல்லாஹ் தருவான் உங்களுக்கு. இப்ப எப்படியோ ஃபிரௌனுக்கு தெரிஞ்சிட்டு ஏண்ட மனைவி இஸ்லாத்துக்கு வந்துட்டான். என்ன செஞ்சான் தெரியுமா? ஆசியாவை நிர்வாணமாக்குறான். நிர்வாணமாக்கி ரெண்டு காலையும் ரெண்டு கையையும் கட்டுறான். இதுல நாலு கம்புல, நாலு கம்ப வெயில்ல நாட்டி ரெண்டு கைய ரெண்டு கம்புல, ரெண்டு காலை ரெண்டு கம்புல கட்டி வெயில்ல வச்சிருக்கிறான். ஒரு துளி தண்ணி இல்லை. இரி ஒன்று இஸ்லாத்தை விடு, இல்லைன்னா ஒன்னு கொலை செய்வேன். என்ன செய்யறது? என்ன செய்யறது? ஆசியா இருக்கிற உறுதியா கடைசி கட்டமா போகுது. ஃபிரௌனுக்கு வேணும் இவனை சும்மா மௌத்தா விட்டுறப்படாது. ஒரு கல்லை கொண்டாந்து மனைவியிட தலையில போடுறதுக்கு வாரான். இப்ப இப்பதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. அல்லாஹ் சொல்றார், உங்களுக்கு உதாரணம் ஃபிரௌனுடைய மனைவி. முஃமின்களே, உன்னோட பொறுமைக்கு உதாரணம். ஏன்? இஸ் காலத், இப்ப அந்த பெண் துஆ கேட்கிறா, யா அல்லாஹ் ரப்பி பினி லீ இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னah, யா அல்லாஹ் சொர்க்கத்துல உனக்கு பக்கத்துல எனக்கு ஒரு மாளிகையை கட்டியா அல்லாஹ். முதலாவது துஆ, உனக்கு பக்கத்துல கட்டியா அல்லாஹ். ரெண்டாவது துஆ, வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வஅமலி, இந்த ஃபிரௌனை விட்டு என்ன பாதுகாரியா அல்லாஹ். மூணாவது துஆ, வனஜ்ஜினி மினல் கௌமித் ஸாலிமீன், இந்த அநியாயம் செய்யற கூட்டத்தை விட்டு என்ன பாதுகாரியா அல்லாஹ். உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? இந்த துஆவை கபூல் செய்து உடனே அல்லாஹ் சொர்க்கத்தை மாளிகையை கட்டினான். மாளிகையை கட்டி ஆசியாக்கு காட்டுறான், கண்ணுக்கு விளங்குது. ஃபிரௌன் கல்லை கொண்டு வந்து தலையில போடுறான். தலையில கல்லு விழ முன்னால் அல்லாஹ் உயிர் எடுத்துட்டான்.
கண்ணியமிக்க சகோதரர் சகோதரிகளே, எவ்வளவு பொறுமையா வாழ்ந்திருக்கோம். அதுவும் இஸ்லாமிய குடும்பத்துல வந்த பெண் இல்லை இந்த பெண் ஆசியா. குஃபுர் குடும்பத்துல வந்து அதுவும் ஃபிரௌனுக்கு மனைவியா வாழ்ந்து தந்த உயிரை மாற்றி சொர்க்கத்துக்கு போயிட்டான். அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான் என்ன? மூணாவது நன்மாராயம் ஃபீ ஜன்னத்தின் ஆலியா, உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கம் தருது. அடைவோமா இன்ஷா அல்லாஹ்? என்ன செய்யணும் அதுக்கு? பொறுக்கும், உறுதியா நிற்கும். வேற சிந்தனை எங்கட தலையில பூந்துடக்கூடாது ஒரு நாளும். என்ன சிந்தனை வந்தாலும் இந்த சூறா முன்னுக்கு எடுக்கும். காஷியா என்ன வாழ்க்கையில் இருக்குதா? என்ன வெள்ளிக்கிழமை சும்மா போறோமா இல்லையா? இமாம் ஓதுவார், ஓதக்குள்ள கருத்து விளங்குமா இல்லையா? எங்களுக்கு கருத்து விளங்கினதோடு நாங்க சரியான பாதைக்கு வந்துருவோம்.